நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எந்த பேப்பரை வச்சு நான் படிச்சனோ அதுல இருந்து ஒரு கேள்வி கூட வரல. அண்ணா, நான் ஒரு பிரச்சனையில இருந்தேன், அதான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லி அண்ணி எனக்கு பேப்பர் கொடுத்தாங்க. நான் பாஸ் ஆகணும் தான் இப்படி பண்ணாங்க. என் கல்யாணத்துல தடங்கள் வரக்கூடாதுல்ல. ஆனா நேரம் சரியில்லாததுனால நான் அந்த எக்ஸாமினர் கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
சவிதா, இன்னைக்கு இவங்க எல்லாரும் உன்னை நம்புறாங்க. தயவு பண்ணி இப்பவும் போய் சொல்லாத. என் பேப்பரை நான் உனக்கு நிச்சயமா கொடுத்தேன்னு சொல்லி பாப்போம். அந்த பேப்பர்ஸை என் டேபிள்ல இருந்து எடுத்தது நீ தானே சவிதா?
சவிதா, இங்க பாருமா, சின்ன தவறோ இல்லை பெரிய தவறோ அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. அந்த தவறை மறைக்கிறதுக்காக நம்ம பொய் சொல்றோம் பாத்தியா, அதாம்மா மிகப்பெரிய தப்பு. இங்க பாருமா சவிதா, யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. உண்மை என்னன்னு சொல்லிட்டேன், சொல்லுமா.
ஆனா தயவு செஞ்சு நான் சொல்றது நம்புங்க. நான் சத்தியமா பொய் சொல்லலன்னு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேணா அண்ணி கிட்ட கேளுங்க. அண்ணி, நீங்களே சொல்லுங்க, உங்ககிட்ட நான் பேப்பரை கேட்டேனா?
சொல்லுங்களேன்.
இல்ல.
அப்ப உங்க டேபிள்ல இருந்து அந்த பேப்பரை எடுத்தேன்னு சொல்றீங்களா?
ஆனா சவிதா,
அப்ப உங்களோட பேப்பர் என்கிட்ட எப்படி வந்தது? டீச்சர் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அந்த பேப்பரை நீங்க தானே எனக்கு கொடுத்திருக்கணும். சந்தியா, நீ தயவு செஞ்சு பயப்படாதீங்க. எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க அப்படி பண்ணீங்கன்னா அது என்னோட நல்லதுக்கு தானே. நான் பாஸ் ஆகணும் தானே இப்படி பண்ணீங்க. என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் தான் இப்படி பண்ணீங்க.
சந்தியா அக்கா நல்லா தான் பண்ண பாத்திருக்காங்க. ஆனா டீச்சர் ஒண்ணு புடிச்சிருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சந்தியா அக்கா பண்ண உதவி உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு பாரு.
நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கல, அவளோட டேபிளுக்கு என்னோட பேப்பர் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. காப்பி அடிக்க சொல்லி என்னோட பேப்பரை நான் சவிதா கிட்ட கொடுக்கவே இல்லை. இவ போய் சொல்லிட்டு இருக்கா.
என்னோட பேப்பரை காப்பி அடிக்க சொல்லி நான் இவகிட்ட கொடுக்கவே இல்லை, அவ்வளவுதான்.
எப்படி உங்களுக்கே தெரியாதா? உங்களை கையெடுத்து கும்பிட்டா கூட தகும்க்கா. உங்களை ஒரு சேர்ல உட்கார வச்சு நல்லா ஆரத்தி எடுக்கணும். இல்லக்கா, அந்த சிவலிங்கத்தை பத்தி நீங்க அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணீங்கல்ல, அப்படிப்பட்ட உங்களால இந்த சின்ன விஷயத்தை எப்படிக்கா கண்டுபிடிக்க முடியாம போச்சு? அது எப்படிக்கா உங்களோட பேப்பர் சவிதாவோட பெஞ்சுக்கு தன்னால கால் முளைச்சு போச்சா என்ன சொல்லுங்க? இது பாருங்க, தயவு செஞ்சு உண்மையை ஒத்துக்கோங்கக்கா. ஒரு அண்ணியா நீங்க உங்களோட கடமையை நிறைவேற்றிருக்கீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். அது நல்ல விஷயம்தான். நீங்க நல்லது பண்ண நினைச்சு பண்ணிருக்கீங்க. ஆனா அது சவிதாவுக்கு கெடுதலா முடிஞ்சிருக்கு.
மீனாட்சி, பரீட்சை எழுதுறதுல மட்டும்தான் என்னோட கவனம் இருந்தது. சவிதா என்னோட பேப்பரை எப்ப எடுத்தான்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. அம்மா, நீ எதுக்காக இவளுக்கு துணை போற? இவ பேசுற பொய்க்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாத. தப்பான விஷயங்கள் எப்ப கத்துக்கிட்டானா நாளைக்கு புகுந்த வீட்லயும் இவ இப்படிதான் இருப்பா. சவிதா, உன்னோட முதல் தப்பு திருட்டுத்தனமா வந்து அந்த பேப்பரை நீ படிச்சது. இன்னைக்கு பரீட்சையில இந்த கேள்வி எல்லாம் வரலன்னதும் நீ ரொம்ப பதறிட்ட. அந்த பதட்டத்துல நீ இன்னொரு தப்ப பண்ணிட்ட, என்னோட பேப்பர் எடுத்துக்கிட்ட. அதனாலதான் அந்த ஹால்ல இருந்து சவிதாவை வெளியே அனுப்பிட்டாங்க. நடந்த விஷயங்களுக்காக நானும் வருத்தப்படுறேன். ஆனா அதுக்காக எல்லாம் ஏன் தப்பு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். அத்தை கிட்ட நீ உண்மையை சொல்ல வேண்டியதானே? பண்ண தவற ஒத்துக்கிறதுனால நீ ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்ட. போன தடவையும் நீ ஃபெயில் ஆயிருந்த. ஆனா அப்பவும் எல்லார்கிட்டயும் போய் சொல்லி தானே உன்னை நீயே காப்பாத்திக்கிட்ட. இப்போ நீ அதே தானே பண்ற?
சவிதா, இங்க பாருமா, எல்லாரும் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்கறாங்க. நான் கடைசி முறையா உங்ககிட்ட கேட்கறேன், உண்மையை சொல்லு.
சவிதா, உண்மை என்னன்னு சொல்லு.
சொல்லுமா சவிதா, உண்மையிலேயே என்ன நடந்தது?
நான் இந்த வாட்டி போய் சொல்லலண்ணா. அம்மா, அம்மா, நீங்களாவது என்ன நம்புங்கம்மா. உண்மையிலே நான் போய் சொல்லல அம்மா, நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நான் போய் சொல்லியிருக்கேன். ஆனா நீங்களே சொல்லுங்கம்மா, இந்த பொய் சொல்றதுனால எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? இந்த பிரச்சனைகள்னால என்னோட கல்யாணமே நின்னு போயிடும் தோணுது.
எனக்கு தெரியலமா இப்ப அத்தை என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு. அம்மா, அம்மா, நான் உண்மையிலே பொய் சொல்லல. நீங்களாவது தயவு செஞ்சு நம்புங்கம்மா.
திடீர்னு எனக்கே இவ்வளவு அழுக வருதுன்னு எனக்கு புரியல. பாருங்க அத்தை, சவிதாவும் என்னோட தங்கச்சி சுதா மாதிரி தானே. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அத்தை. சவிதா இப்படி அழுதுட்டு இருக்கிறத என்னால பாத்துட்டு இருக்க முடியல அத்தை. எனக்கு என்னமோ நம்ம சவிதா கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டான்னு தோணுது. எனக்கு இவ மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா சவிதா உங்க பொண்ணு இல்ல அத்தை.
இதுல நம்ம தவறும் இருக்கு சரோஜா. திருட்டுத்தனமான பேப்பரை வச்சு இவ படிக்கிறேன்னு சொன்னப்போ நம்ம சம்மதம் கொடுத்தோம். அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
நேத்தே உங்க எல்லார்கிட்டயும் நான் சொன்னேன்ல, தவறான வழியில போறதுனால எப்பவுமே நல்லது நடக்காது. ஆனா நான் சொன்னதை யாருமே கேட்கல.
ஆமாம்மா, எங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லல்ல. அதான் நேத்து நீ சொன்ன விஷயங்களை நாங்க புரிஞ்சுக்கல. உன்ன மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாது.
நான் அப்படியெல்லாம் சொல்லல அத்தை.
போதும் சந்தியா, நேத்து நீ பேசினதை நான் கேட்டேன். ஆனா திரும்ப திரும்ப இதே சொல்றதால உண்மை மாறாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன்ன மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாது.
நான் அப்படியெல்லாம் சொல்லல அத்தை.
போதும் சந்தியா, நேத்து நீ பேசினதை நான் கேட்டேன். ஆனா திரும்ப திரும்ப இதே சொல்றதால உண்மை மாறாது. ஒரு விஷயத்த மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும் சந்தியா. என் பொண்ணு சவிதா கண்டிப்பா இப்ப பொய் சொல்லல. ஏன்னா இந்த பொய்யால சவிதாவுக்கு எதுவும் ஆக போறதில்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், நேத்துல இருந்தே நீ சவிதாவை தொந்தரவு பண்ணிட்டு தானே இருந்த. நேத்து நீ சொன்னதை நாங்க கேட்கல, அதனால இன்னைக்கு இப்படி பழி வாங்கிட்ட. இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. சவிதாவை மாட்டி விடுறதுக்காக வேணும்னு தான் நீ பண்ணிருக்க. என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது கேள்விக்குறியாகணும் தானே நீ நினைச்சிட்டு இருக்க.
அத்தை, நான் இப்படி பண்ணல அத்தை. தயவு பண்ணி நான் சொல்றதை நம்புங்க.
அம்மா, சந்தியா எப்பவும் பொய் சொல்ல மாட்டாங்கம்மா. சந்தியா அப்படி ஒரு வேலையை பண்ணிருக்க முடியாது.
பொண்டாட்டி தாசன்.
ஆமா சூர்யா, உன் பொண்டாட்டி சொல்றது மட்டும்தான் உண்மை. ஆனா உன் தங்கச்சி இவ சொல்றது எல்லாமே பொய். உங்க அம்மாவால எதுவுமே புரிஞ்சுக்க முடியாதுல்ல?
அம்மா, அந்த அர்த்தத்துல நான் சொல்லல.
ஆமாங்க அத்தை, நான் சொல்றது உண்மை. சவிதா சொல்றதுதான் பொய்.
வாய மூடு.
ஏன் சந்தியாக்கா நீங்க தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் இல்லாம பண்ண தப்ப நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? இது பாருங்க, நேத்தே உங்ககிட்ட அத்தை வந்து சொன்னாங்கல்ல, சவிதாவோட படிப்பு விஷயத்துல நீங்க எதுக்காகவும் தலையிட வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, அதை மீறி நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? பேப்பர்ல எதுவும் எழுதாம வந்திருந்தா கூட 6 மாசம் கழிச்சு சவிதா அந்த பரீட்சையை எழுதிருக்க முடியும். இப்போ அவங்க என்னடானா ஒரு பேப்பரை கொடுத்து சவிதாவை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இப்ப எனக்கு என்ன தோணுது தெரியுமா? காலேஜ்ல இருக்க பியூன் கூட இவ்வளவு உள்ள வரவிட மாட்டான்னு எனக்கு தோணுது. என் மனசுக்கு என்ன தோணுதுன்னா, சவிதாவோட விதியில கல்யாணம் ஒண்ணு எழுதி வைக்கலன்னு தோணுது.
அண்ணி சொல்றது உண்மைதான். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் என் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு எனக்கு தோணல.
என்ன பண்றது, சந்தியாக்காவால கல்யாணத்தை ஒரு வருஷம் தள்ளி போட்டாங்க. இப்ப நான் என்னன்னு சொல்லுவேன் அத்தை? அத்தை அத்தை எனக்கு இப்ப இதை நினைக்கும் போது அப்படியே படபடன்னு வருது. என்ன அத்தை இது? நீங்க சவிதாவோட மாமியாருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நம்ம சவிதா பரீட்சையில பார்த்து எழுதும் போது மாட்டிக்கிட்டா சொல்லுவீங்க அத்தை? பரீட்சை எழுதும் போது இவளை துரத்தி விட்டாங்கன்னா நம்ம சொல்ல முடியும்? அப்படி சொன்னா அவங்க இவளை ஏத்துக்க மாட்டாங்க அத்தை. பாருங்க அத்தை, அவங்க எல்லாம் பட்டணத்து ஆளுங்க அத்தை. இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஒண்ணும் சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க ரொம்ப கோவப்பட்டு ஒருவேளை கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா?
ஏ சந்தியா, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ண? உன்னாலதான் என் பொண்ணோட கல்யாணம் நின்னு போற நிலைமைக்கு வந்திருக்கு. பதில் சொல்லு.
அத்தை, சந்தியாக்கா இன்னைக்கு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருக்காங்க. கண்டிப்பா உங்களால இன்னைக்கு இவங்களை மன்னிக்க முடியாதுன்னு தோணுது அத்தை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இது சந்தியாக்கா பண்ண முதல் தவறா கருதப்படும்ல? அப்படின்னா சந்தியாக்கா முதல் தவற செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க போட்டிருக்க சவால் படி அந்த பானையை நீங்க உடைக்க போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
ஆமா, இவ சொல்றதும் சரிதான். இத உன்னோட முதல் தப்பா எடுத்துக்க போறேன்.
அப்படின்னா அத்தை இது பிடிங்க அத்தை. இன்னைக்கு இந்த சவால நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அதனால இந்த பானையை உடைச்சிருங்க.
அத்தை, நான் சொல்றதெல்லாம் உண்மை. என்னோட பேப்பரை சவிதா கிட்ட கொடுத்து காப்பி அடிக்க சொல்லி நான் சொல்லல. இந்த தப்பு பண்ணது சவிதா தான். ஆனா அதுக்கான பழியவே மேல சுமத்துறா. தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க அத்தை.
பாத்தீங்களா அத்தை, சந்தியாக்கா இப்ப கூட நீங்க எடுத்திருக்க இந்த முடிவை தப்புன்னு சொல்றாங்க.
இல்ல மீனாட்சி, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கிற முடிவைதான் சரியான முடிவா எல்லாரும் ஏத்துக்கணும். இங்க பாரு சந்தியா, 3 தவறுகளை நான் மன்னிப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு முதல் தப்ப நீ செஞ்சிருக்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப ஏன் நீங்க என்ன பார்த்து மறைக்கிறீங்க? இந்த வீட்டுல பயப்பட வேண்டியவங்க வேற யாரோ தான். பாருங்க, இந்த முதல் பானை உடையறதுக்கு கிட்டத்தட்ட 4 மாசமாச்சு. அந்த கணக்குப்படி பார்த்தா இன்னும் 2 பானை வேற மிச்சமா இருக்கு. அந்த 2 பானையும் உடையறதுக்கு கிட்டத்தட்ட 8 மாசம் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த பானைங்களை உடைச்சா என்ன, உடைக்கலன்னா என்ன? 8 மாசத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சந்தியாக்கா ஒரு பெரிய ஆபீசர் ஆயிட மாட்டாங்களா? எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க உடனே ஒரு தேதியை முடிவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அத்தை. ஆமா அத்தை, இதுக்கு முன்னாடி சந்தியாக்கா ஒரு போட்டியில கலந்துக்கிட்டாங்கல்ல, அந்த போட்டியில கூட அவங்க நேரத்தை முடிவு செஞ்சு வச்சாங்கல்ல, அந்த போட்டியில கூட சந்தியாக்கா தோத்துட்டு வந்தாங்களே. அதே மாதிரி நீங்களும் முடிவு பண்ணுங்க. இந்த 2 பானைங்களுக்கும் நீங்க ஏதாவது ஒரு தேதியை முடிவு பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை. அவ்வளவுதான்.
சந்தியானி, சந்தியானி, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்லுங்களேன்.
சோட்டு, சந்தியாக்காக்கு இப்போ என்ன நேரம் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்வ? மேல இருக்க வானம் மொத்தத்துக்கும் அந்த நேரத்துல பெயிண்ட் அடிப்பியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனானி. அது வந்து சந்தியா அன்னைக்கு கொஞ்ச நாள்ல பிறந்த நாள் வரப்போதில்ல, அதான் அவங்களுக்கு பிடிச்ச கலர்ல ஏதாவது gift வாங்கலான்னு இருந்தேன்.
ஆனா இந்த வீட்டுல இருக்கவங்க இன்னி வரைக்கும் என்னோட பிறந்த நாள் எப்ப வருதுன்னு கூட கேட்டதில்ல.
உங்ககிட்டலாம் நாங்கள் எதுக்கு கேட்கணும்?
சோட்டு, பரிசு என்ன நேரத்துல இருக்கணும்னு நாம கேட்டெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு. நமக்கு எது பிடிக்குதோ நம்மளோட விருப்பப்படி அதை வாங்கி கொடுத்தா போதும். அது மட்டும் இல்லாம நீ இப்போ இங்க இருந்து கிளம்புனா நல்லா இருக்கும். ஏன்னா நாங்க எல்லாரும் முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன?
சரி.
அதான் சொல்றேன், என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? இந்த 2 பானையை எப்போ உடைக்கலான்றத பத்தி தானே பேசணும். இவ்வளவு நாளுக்குள்ளன்னு ஏதாவது ஒரு வரமுறை வச்சுங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த பானையை உடைக்க.
நீ சொல்றதும் சரிதான் மீனாட்சி. இத்தனை நாள்னு ஒரு கெடு வச்சாதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதுவும் நல்ல நேரம் இதுதான். அது நம்ம முன்னாடி வரப்போகுது. அது சந்தியாவோட பிறந்த நாள். நான் கொடுத்திருக்கிற இந்த சவாலோட கடைசி நாள் அதுதான்.
ரொம்ப நல்லா இருக்கத்த. உங்களோட அறிவை பார்த்து யாரோட கண்ணு படக்கூடாது. என்ன ஒரு அருமையான ஐடியா சொல்லிருக்கீங்க அத்தை நீங்க. நம்ம சோட்டு கூட ரொம்ப நல்ல பையன்தான். சந்தியாக்காவுக்கு பரிசு வாங்கணும்ன்ற எண்ணத்துலதான் இங்க வந்து கேட்டான். ஆனா அவன் நமக்கு சொன்ன செய்தி எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு பாத்தீங்களா அத்தை? நல்லா இருக்குல்ல?
நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா? பேசாம இரு. புரியுதா உனக்கு? இல்லையா? வாயை மூடு.
ஐயோ சந்தியாக்கா, தயவு செஞ்சு நீங்க இப்படி எல்லாம் அழாதீங்கக்கா. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லக்கா. இது பாருங்க, நான் உண்மையை சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல இருக்க இந்த பிரச்சனைகள், இந்த பானை, இது எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சதுன்னா நாம சண்டை இல்லாம நிம்மதியா இருக்கலாம் இல்லக்கா? அதுக்காக தான் சொல்றேன்.
ஏன் தான் இவ இப்படி பேசி பேசி எல்லாரையும் கொல்றாளோன்னு தெரியல.
உங்களோட பிறந்த நாளைக்குள்ள இந்த ரெண்டு பானையும் உடையலன்னு வச்சுக்கோங்க. ஆபீசர் ஆகணும்னு நினைக்கிற உங்களுக்கு பிறந்த நாள் பரிசா அத்தை அந்த ரெண்டு பானையும் கொடுக்குறாங்கன்னு நினைச்சு நீங்க பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படிதானே அத்தை? பாருங்க அத்தை, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா நீங்க என்ன மன்னிச்சிருங்க. என்ன, சந்தியாக்காவோட பிறந்த நாள் தேதி தான் கடைசி நாள். என்ன இந்த சவாலுக்கு நீங்க கொடுத்திருக்க கெடு அப்படிதானே அத்தை?
சரியா சொன்ன. சந்தியாவோட பிறந்த நாள். நான் கொடுத்திருக்கிற சவாலோட கெடு அன்னியோட முடியும்.